ஆசிகளை அதி உன்னத சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் கொண்ட தவமது மிளிர்ந்து நிற்கும் முழுமதி பெருநாள்தனில் அதன் சூட்சமத்திலிருந்து விலகாது, தவத்தின் சூட்சமத்திலிருந்து விலகாது நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற அற்புதமான நிலைகள் நடந்தேறி கொண்டு வருகின்ற சூழல்தனிலே அகத்தியன் யாம் அற்புதமான ஆசிகளை காந்திமதி அம்பாள் நெல்லையப்பன் அனுக்கிரக நிலையோடு அற்புதமாய் சபை நாடி வந்து நின்று தன்னை சார்ந்தோனுக்கும் நல்ல ஆசிகள் வேண்டி நிற்கும் நிலைக்கு அவனுக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் யாம். அருள்நிலையாய் ஏற்று நடத்துகின்ற எப்பணியும் நல்விதமாய் சிறந்து நிற்க திருநீர் பெற்று தன் நெற்றியில் அணிந்து இல்லமதில் வைத்து தன்னோடு தன் உடலோடு இணைந்து நின்று வலம் வருகின்ற பொழுது எத்தடையும் இல்லா பணிநிலை தொடர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம. சரி, ரைட். அகத்திய பெருமான் ஆசி கொடுத்துட்டாரு.